Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். நல்லா இருக்கீங்களா? CAPTAIN GPM YouTube சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இதுதான் நம்ம யூடியூப் சேனல். சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காதவங்க இந்த ஹட் பட்டன் கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நாங்கள் புதுசாக போகிற வீடியோ எல்லாமே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மிஸ் பண்ணாமல் பார்த்துக்கலாம். உங்கள் மெசேஜாகவே உங்களுக்கு யூடியூப் வந்துடும். சரி, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா sbi பேங்க் சம்மந்தமாக தான். பேங்கை வந்து எப்படி வந்து நம்ம money transfer பண்ணுறது, பணம் நம்ம அக்கௌண்ட்டில் உள்ள பணத்தை இன்னொரு ஆளுக்கு யாருக்கும் நம்ம கொடுக்க வேண்டிய எப்படி நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது, அதுவும் sbi to sbi அப்படின்னா state bank to state bank நம்ம எப்படி அனுப்புறதுன்னு பார்க்க போகிறோம். அது நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா உங்களுடைய அக்கௌண்ட் வந்து நீங்கள் வந்து நெட் பேங்கிங் ஓப்பன் பண்ணிக்கணும். நெட் பேங்கிங் எப்படி ஓப்பன் பண்ணுறது எல்லாரும் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். தெரியாதவங்க தெரிஞ்சுக்கங்க. நெட் பேங்கிங் நீங்கள் ஓப்பன் பண்ணுறதுக்கு பேங்க்கில் போய் நீங்கள் என்ன கேட்டிங்க அப்படின்னா அவங்க ஒரு ஃபார்ம் தருவாங்க. அதை ஃபில்அப் பண்ணி நீங்கள் பேங்க்கில் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு கவர் தருவாங்க. அந்த கவரில் ஒரு யூசர் நேம் பாஸ்வேர்டு இருக்கும். அந்த யூசர் நேம் பாஸ்வேர்டை டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கு அப்புறம் நீங்கள் ஆக்டிவேட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதுக்கு நம்ம அதை ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு கம்ப்யூட்டர் தேவைப்படும், லேப்டாப் வேணும், இது நெட்டு வேணும் அதுக்கு. அதுக்கப்புறம் ஒரு நாளைக்கு அப்புறம் நம்ம அந்த யூசர் நேம் பாஸ்வேர்டு கவரை கழித்து பார்த்தோம்னா இதில் இருக்கும். அதை போட்டு நம்ம ஓப்பன் பண்ணி உள்ளே போயிட்டு அதுக்கப்புறம் நமக்கு தேவையான யூசர் நேம் பாஸ்வேர்டு நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். அப்போ வந்து ஒரு ப்ரொஃபைல் பாஸ்வேர்டும் ஒன்று க்ரியேட் பண்ண சொல்லணும். அதையும் நம்ம மறக்காமல் க்ரியேட் பண்ணி வச்சுட்டு மறக்காமல் எழுதி வச்சுக்கணும். இந்த ப்ரொஃபைல் பாஸ்வேர்டு எதுக்கு தேவைப்படுது அப்படின்னா இந்த மாதிரி ஆட் பெனிஃபிஷரி, இந்த பெனிஃபிஷரி வந்து எப்படின்னா ஒரு ஆளுக்கு பணம் அனுப்பும்போது அவங்களுடைய பேரையும் அவங்களுடைய நம்பரையும் நம்ம சேவ் பண்ணணும் நம்ம அக்கௌண்ட்டில். அதுக்கு இந்த மாதிரி ப்ரொஃபைல் பாஸ்வேர்ட்லாம் தேவைப்படும். அதே மாதிரி டெலிட் பண்ணாலும் தேவைப்படும். அதே மாதிரி எடிட் பண்ணாலும் அந்த ப்ரொஃபைல் பாஸ்வேர்டு தேவைப்படும். அது இல்லாமல் நீங்கள் நெட் பேங்கிங் ஓப்பன் பண்ணும்போது உங்களோட ஃபோன் நம்பர் கேட்டிருப்பாங்க. நீங்கள் ஃபோன் நம்பர் ஒரே நம்பர் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கணும். மூணு மாதத்துக்கு ஒன்று, நாலு மாதத்துக்கு ஒன்று யூஸ் பண்ணிட்டீங்கன்னா சரிப்பட்டு வராது. அது மாதிரி ஒரு எப்பவுமே யூஸ் பண்ணுற ஃபோன் நம்பர் கொடுத்து ஓப்பன் பண்ணுங்கள். சரி, இன்னும் என்ன பண்ணுறோம் அப்படின்னா இப்போ நீங்கள் உங்களுடைய கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இல்லை எந்த ஒரு ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிட்டு நீங்கள் sbi அடிச்சுட்டு ஃபஸ்ட்லேயே உங்களுக்கு ஸ்டேட் பேங்க் ஆஃப் india ன்னு வந்துருக்கு. அதை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணுங்கள்.
டைப் பண்ணி என்ட்ரு தட்டினாவே ஃபஸ்ட்டு அதோட வெப்சைட் ஓப்பன் ஆகும். வெப்சைட்டில் நீங்கள் ஓகே கொடுங்க. ஓகே கொடுத்து மேலே பாருங்கள், இந்த லா கண்டிப்பாக இந்த இது இருக்கணும். ஸ்டேட் பேங்க் ஆஃப் india ங்கிறது பச்சை கலர் போட்டு போட்டு இருக்கணும். இது போட்டிருந்தா வந்து செக்யூர், நமக்கு பாதுகாப்புன்னு அர்த்தம். சரி, லாகின் கொடுங்க. லாகின் கொடுத்து கன்னியூ கொடுத்துட்டு இப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா இந்த கட்டடத்தில் ஃபஸ்ட்டு உங்கள் யூசர் நேமு, ரெண்டாவது பாஸ்வேர்டு. இப்போ நீங்கள் யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்துட்டீங்க. கொடுத்துட்டு லாகின் பண்ணுங்கள்.
லாகின் பண்ணதுக்கப்புறம் உங்களுடைய நெட் பேங்கிங் உள்ள ஓப்பன் ஆயிடுச்சு. ஓப்பன் ஆனதுக்கப்புறம் இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ நம்ம வந்து ஒரு ஆளுக்கு state bank to state state bank பைசா அனுப்பணும், பணம் அனுப்பணும். அதுக்கு நம்ம அக்கௌண்ட்டில் பேலன்ஸ் இருக்கணும். சரியா? சரி, நீங்கள் பேலன்ஸ் செக்கு கிளிக் here to பேலன்ஸ்னால் இங்கே பேலன்ஸ் பார்த்துங்க, நீங்கள் எவ்வளோ அனுப்ப போகிறீங்களோ அது இங்கே தெரியும். அதே மாதிரி check here for last ten transfer, நீங்கள் யாருக்கும் பணம் அனுப்புறது மற்ற வரவு செலவு பத்து பத்து இது மட்டும் இங்கே ஃபஸ்ட்டு கீழே காட்டும், பார்த்துங்க. அவ்வளோதான். சரி, இப்போ நம்ம வந்து ஒரு ஆளுக்கு பணம் அனுப்பணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த பாருங்க, first second first my account, ரெண்டாவது பேமெண்ட் ட்ரான்ஸ்ஃபர் இருக்குல்ல, இது ஓகே கொடுங்க. இது ஓகே கொடுத்ததுக்கப்புறம் இது வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஒரு ஆளை வந்து ஒரு ஆளுக்கு நீங்கள் பணம் அனுப்பணும் அப்படின்னா அவங்களுடைய பேர், அவங்களுடைய அக்கௌண்ட் நம்பரை நம்ம கொடுத்து தான் சேவ் பண்ணணும். சேவ் பண்ணதுக்கு அப்புறமா தான் நம்ம பைசாவை அனுப்ப முடியும். இது வந்து பேங்க் நம்ம sbi to sbi அப்படின்னா இந்த வித்தின் sbi இருக்குதுல, இதை நீங்கள் ஓப்பன் பண்ணணும். எஸ்பிஐலேருந்து வேறு பேங்க் நீங்கள் அனுப்பணும் அப்படின்னா இந்த பாருங்க இங்கே இருக்கு பார்த்தீங்களா, அவுட் சைடு sbi, இதில் நம்ம அனுப்பணும். ஃபஸ்ட்டு நம்ம sbi to sbi தான் பார்க்க போகிறோம். இது ஓன் அக்கௌண்ட். ஓன் அக்கௌண்ட்னா நீங்கள் ஒரே உங்களுக்கு வந்து இன்னொரு அக்கௌண்ட் இருக்குது, அதுக்கு நீங்கள் அனுப்பணும் அப்படின்னா இதில் நீங்கள் இது பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வேறு ஆளுக்கு ஒரு ஆளுக்கு அனுப்பணும் அப்படிங்கும்போது அக்கௌண்ட் ஆஃப் அதர்ஸ் ஓகே பண்ணுங்க. ஓகே பண்ணிட்டீங்க அப்படின்னா பாருங்கள், இந்த மாதிரி தான் காட்டும். ஃபஸ்ட்டு யாருக்கும் அனுப்ப போகிறோம் அப்படின்னா ஏற்கனவே நீங்கள் ஆட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அவங்களுடைய பேர் லிஸ்ட்லாம் இங்கே கீழே இருக்கும். இல்லை நம்ம புதுசாக ஆட் பண்ணணும் அப்படிங்கும்போது இங்கே பாருங்க, click here to new intra bank beneficiary, இதை நீங்கள் ஓகே பண்ணுங்க. ஓகே பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம வந்து இப்போ ப்ரொஃபைல் பாஸ்வேர்டு கேட்கும். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், நம்ம கிரியேட் பண்ணும்போது யூசர் நேம் பாஸ்வேர்டு கிரியேட் பண்ணும்போது ஒரு ப்ரொஃபைல் பாஸ்வேர்டு நம்ம கிரியேட் பண்ணுவோம். இப்போ நீங்கள் கரெக்டாக கொடுத்து லாகின் பண்ணிட்டீங்க. உள்ளே போனதுக்கப்புறம் இப்போது பேர் கேட்குது, அக்கௌண்ட் நம்பரு, திரும்ப அக்கௌண்ட் நம்பரு, திரும்ப ட்ரா பைசா ட்ரான்ஸ்ஃபர் வந்து ஒரு லிமிட்டு லிமிட் கொடுக்க சொல்லுது. இப்போ நீங்கள் மேலே வந்து உங்கள் பேர் அடிங்க. பேரை அடிக்கும்போது எப்பவுமே கேபிட்டல்லே இருக்கட்டும். பேர், அக்கௌண்ட் நம்பர், இப்போ நான் வந்து பேர் ஆட் பண்ணிட்டேன். அக்கௌண்ட் நம்பரு திரும்ப அதே அக்கௌண்ட் நம்பரை கரெக்டாக அடிக்கணும். இப்போ வந்து ட்ரான்ஸ்ஃபர் பைசா லிமிட்டட் வந்து இங்கே ஒரு லட்சம் வரையும் மேக்ஸிமம் கொடுத்துருக்காங்க. நான் ஐம்பதாயிரம் போட்டு வச்சுக்கோங்க, ஐம்பதாயிரம். அதுக்கப்புறம் என்ன பண்ணீங்க அப்படின்னா கீழே வாங்க, சப்மிட் பண்ணுங்க. சப்மிட் பண்ணீங்க அப்படின்னா நம்ம வந்து பாருங்கள் பேர் போட்டு வந்துட்டு பாருங்க, you have register பேரை போட்டு அப்ரூவ் நோன்னு வந்துருச்சு. ஓகே, இப்போ அப்ரூவ் நோ கொடுங்க. கொடுத்ததோடைய நம்மளுடைய நம்ம ஏற்கனவே இது என்னது பேங்க்ல வந்து நம்ம இது கொடுத்துருப்போம், நம்மளோட ஃபோன் நம்பர் கொடுத்துருப்போம். அந்த ஃபோன் நம்பருக்கும் நமக்கு பாஸ்வேர்டு அனுப்புவாங்க, ஓடிபி பாஸ்வேர்டு அனுப்புவாங்க. அதை நம்ம இப்போ அப்ரூவ்டு பெனிஃபிஷரி, அப்ரூவ்டு லிமிடெட். இப்போ நம்ம அப்ரூவ்டு பெனிஃபிஷரியே கொடுக்குறோம். கொடுத்ததுக்கப்புறம் இவங்க அப்ரூவ் அப்ரூவ்டு போட்டு ஏடிஎம் இது இது பண்ணணுமா இல்லை அப்ரூவ்டு ஓடிபி பாஸ்வேர்டில் வந்து பண்ணணுமா அப்படிங்கிறது. நமக்கு வந்து ஓடிபி பாஸ்வேர்டு தான் கொடுத்துருக்கு. அதனால் ரெண்டாவது ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதோட இங்கே பாருங்கள், நம்ம பேர் என்ன, அக்கௌண்ட் நம்பர் எல்லாம் கரெக்டானு பார்த்துட்டு இதை ஓகே பண்ணிட்டாலும் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் பாஸ்வேர்டை இங்கே கொடுக்கணும். உங்களுக்கு மொபைலுக்கு பாஸ்வேர்டு வந்திருக்கும், ஓடிபி ஒன் டைம் பாஸ்வேர்டு, அந்த பாஸ்வேர்டு இங்கே கொடுக்கணும். இப்போ நீங்கள் அந்த நம்ம ஆட் பண்ண பெனிஃபிஷரியை கிளிக் பண்ணி கீழே வந்து நமக்கு ஓடிபி நம்பர் வந்திருக்கும் உங்கள் மொபைலுக்கு. அந்த மொபைல் நம்பரை கீழே கொடுத்துருங்க. கீழே கொடுத்து அப்ரூவ் பண்ணுங்க. அப்ரூவ் ஆகாத பாருங்கள், இப்போ உங்களுக்கு எல்லாமே ஓகே ஆயிடுச்சு, சக்ஸஸ்ஃபுல். நம்ம வந்து இப்போ பெனிஃபிஷரி எப்படி ஆட் பண்ணுற பார்த்தோம். பெனிஃபிஷரி ஆட் பண்ணதுக்கப்புறம் உடனே வந்து நம்மளுடைய அக்கௌண்ட் வந்து இதில் காட்டாது. ஏன்னா வந்து பெனிஃபிஷரி ஆட் பண்ணி அவங்க நம்ம பேங்க்கில் வந்து அவங்க ரிசீவ் பண்ணி இது ஆட் பண்ணணும். அதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். எப்படியும் ஒரு பன்னெண்டு மணி நேரத்தில் ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஆகும். இப்போது சரி, பிரச்சனை இல்லை. நான் ஏற்கனவே ஆட் பண்ணி வச்சுக்க ஒரு ஒரு ஆளுக்கு நான் வந்து பணத்தை எப்படி ஆட் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். சரி, இப்போ வந்து நம்ம எவ்வளோ அமௌண்ட்டோ அமௌண்ட்டை இங்கே டச் பண்ணுங்கள். நான் பேக்கில் இருந்து வரோம், my account போகிறேன். My account. சரி, எப்படி பணம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது அப்படின்னா அதே மெத்தட் தான். எப்படி நம்ம பெனிஃபிஷரி ஆட் பண்ணமோ அதே மெத்தடில் போங்க. போய் ஓகே கொடுங்க. ஓகே கொடுத்து நீங்கள் எவ்வளோ அமௌண்ட் ஆட் பண்ணுமோ அந்த அமௌண்ட்டை இங்கே டைப் பண்ணுங்கள். நான் இப்போ ஆயிரம் ரூபா போட்டிருக்கேன். செலக்ட் பர்பஸ் என்னதுக்கு நாங்கள் அனுப்புகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு போடலாம். இல்லாட்டி அதர்ஸ்ன்னு போட்டு விடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்புறம் யாருக்கு நம்ம அனுப்பணுமோ அவங்க இப்போ நம்ம இருக்கிறது ஒன்றே ஒன்று தானே, இன்னொன்று ஆன் பண்ணோம், இன்னும் அது வந்து வந்து நமக்கு இதாகலை, லேட்டாகும், கொஞ்சம் லேட்டாகும். அதனால் இதே நம்ம டிக் பண்ணியிருக்கோம். டிக் பண்ணிட்டு பே now select பண்ணியிருக்கோம். செலக்ட் பண்ணி சப்மிட் கொடுங்க. சப்மிட் கொடுத்து இங்கே மெசேஜ் கேட்குது நமக்கு, ட்ரான்ஸ்ஃபர் பண்ண want you want to continue, okay கொடுங்க. ஓகே கொடுத்துட்டீங்க அப்படின்னா இப்போ பாருங்கள் சொல்லுது அமௌண்ட்டு பேர் எல்லாம் இது பண்ணுது. அதை நம்ம கீழே வந்து கன்ஃபார்ம் பண்ணணும். கன்ஃபார்ம் கன்ஃபார்ம் பண்ணதோட அதிக பெரிய அமௌண்ட்டாக இருந்துச்சு அப்படின்னா நமக்கு ஓடிபி பாஸ்வேர்டு வரும். ஒரு ஆயிரம் ரூபாய், ஐநூறுரூபா, நூறுரூபா இதுக்கெல்லாம் வந்து ஓடிபி பாஸ்வேர்டு வராது. நீங்கள் ஒரு ரெண்டாயிரம் ஆயிரத்துக்கு மேலே அனுப்புனீங்க அப்படின்னா ஓடிபி பாஸ்வேர்டு வந்துடும். இப்போ பாருங்க, நம்ம ப்ளீஸ் ட்ரான்ஸ்ஃபர் அந்த நம்பர் கொடுத்துருக்காங்க. இதை நம்ம இது பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து பிரச்சனை இல்லை, இந்த நம்பர் வச்சு செக் பண்ணிக்கலாம். நம்ம டெபிட்டு யாருக்கு அனுப்புனது, கிரெடிட்டு, இது பாருங்கள் சேவை வந்தது எல்லாமே இங்கே அமௌண்ட் இருக்குது. இதை நம்ம பிரிண்ட் எடுக்கிறனா கூட பிரிண்ட் எடுத்து வச்சுக்கலாம். நம்ம ரிட்டர்ன் டு ஒரு தேர்ட் பார்ட்டி ட்ரான்ஸ்ஃபர் போகலாம். இல்லாட்டி பேலன்ஸ் பார்க்குறோன்னா பார்த்துக்கலாம். அவ்வளோதான் சிம்பிள் நண்பர்களே. நீங்கள் வந்து ஏற்கனவே நீங்கள் இந்த அமௌண்ட்டை நீங்கள் பார்த்துருப்பீங்க, பதினாறாயிரத்தி சொச்சம் இருந்திருக்கும். இப்போ பாருங்கள் பதினாறாயிரத்தி சொச்சம் தான் இருக்குது. இப்போ நமக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணதை பாருங்கள், லாஸ்ட் ட்ரான்ஸ்ஃபர் ஆயிரம் ரூபா ட்ரான்ஸ்ஃபர் ஆயிடுச்சு. அவ்வளோதான் சிம்பிள். நம்ம பேங்க்கில் போய் கால் கடுக்க நின்றுட்டு இப்போ இந்த பணத்தை பணத்தை அனுப்பிவிடுங்க அது பண்ணுறதுக்கு இல்லை ஏடிஎம் கார்டு இருந்தால் இப்போ எடுத்துக்கலாம் ஈஸியாக. இப்போ ஏடிஎம் கார்டு இருக்கே நான் எடுத்துக்கிறாங்க. இருந்தாலும் இந்த பணம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு கொஞ்சம் வீட்டில் இருந்து நம்ம பண்ணலாம்னா இந்த மாதிரி பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம CAPTAIN GPM யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.